வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி என்னமோ உதயநிதிக்கு பிறந்த நாளாமா. ஆனால் இன்றைக்கி பூரா கண்டென்ட் பூரா போயிட்டுருக்கிறது பூரா செங்கோட்டையன் அந்த டிவிகேல போய் ஜாயின் பண்ணது தான். அது ஒரு மித்து தான். போனதுனால வேறு யாரும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. செங்கோட்டையன் போனதுனாலே செங்கோட்டையனால் ஒன்று ரெண்டு தொகுதி வேணால் மிஞ்சி போனால் இது அந்த சரௌண்டிங் இருக்கலாம் இல்லையா. இதில் வந்து என்ன ஆகும்னா, இதில் பொதுவாக ஒரு வேளை அமித்ஷா எல்லா இடத்துலையும் பிளான் பண்ணுறாங்க. இப்போ கூடி பாருங்கள், பீகாரில் பார்த்துருப்பீங்க. அப்போ அமித்ஷாவோட கைங்கரியம் இதில் இருக்கலாம். அவர் வந்து ஏன்னா அங்கே வந்து உள்ள ஸ்லீப்பர் ஸ்லீப்பர் செல்லு மாதிரி வச்சுட்டு இப்போ வந்து நயினார் நாகேந்திரனை இப்போ எடப்பாடிக்காக சொன்னாங்க. இந்த எடப்பாடி சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக இருப்பாரான்னு தெரியாது. கூடி நிதிஷ்குமார் கடைசி வரையும் சொல்ல வந்தாங்க. அதாவது வேறு ஸ்ட்ராட்டஜி பண்ணுவாங்க. ஏன்னா எடப்பாடி வந்து பத்து தோல்வி பழனிசாமினால அது ஒன்றும் செல்லுபடியாகாது. அப்படிங்கும்போது இங்கே விஜயை உள்ளே கொண்டாச்சுன்னா நூற்றி நூற்றி நூறு சீட்டு கேட்பாங்க. நான் கொடுத்துக்கிறேன் எல்லாருக்கும், பாமக ரெண்டு பேருக்கு, தேமுதிக உட்பட எல்லாருக்கும் நாங்கள் கொடுத்துக்குறோம் நூறு சீட்டில். அப்போ விஜய்க்கு அன்றைக்கி என்ன எவ்வளோன்னு பலம் நிரூபிக்காததற்கு இருபத்தஞ்சி சீட் தரலாம், அவ்வளோ தருவாங்க. அப்போ இது உள்ளே போய் செங்கோட்டையன் இருக்கார் இல்லையா, அது அமிச்சது கூடி அமிச்சிருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். இது புது விதமாக இருக்குது இந்த ட்ரெண்டு. இது அன்றைக்கி நடந்து முடியும் போது தான் தெரியும், இது மாதிரி பார்த்துருக்க மாட்டோம். அதனால் இங்கேக்கேற்ற மாதிரி வேறு ஸ்ட்ராட்டஜி வச்சு வச்சுருப்பாங்க. இப்போ கூடி பாருங்கள், இந்த பொங்கலுக்கெல்லாம் ஐயாயிரம் தரமாட்டாங்க. ஏன்னா பணம் இல்லைன்ட்டாங்க. அதிகாரி அதிகாரி டிசம்பருக்கு மேலே அப்படியே மாறிடுவாங்க. இவங்க சொல்கிறதெல்லாம் கேட்கணும் அவசியம் இல்லை. போலீஸெல்லாம் அப்படியே மாற ஆரம்பிச்சிடுவாங்க. இன்னும் டிஜிபி பொறுப்பு டிஜிபி தான், அதெல்லாம் மாறணும். ஆக்சுவல் டிஜிபி இல்லாமல் எப்படி தேர்தல் பண்ணுவாங்க? ஸோ இந்த மாதிரி இருக்குது. ஒரு அவலட்சணமான ஆட்சி முடிய போகுது, அலங்கோலமானது. அதில் பார்த்தீங்கன்னா இப்போது இப்படி இருக்கும்போது எந்த கட்சிக்கு டிஎம்கேல் இருக்கும், இல்லை வேண்டாம் அப்படியே இருந்துக்கிட்டோம். அந்த கட்சி அந்த கட்சியில் இன்னும் ஒரு அரை பர்சன்ட் முக்கால் பர்சன்ட் கம்யூனிஸ்ட்டுக்கு அங்கே இருக்குது, திருமாவளவனுக்கு என்ன பெருசாக இருக்குது, அப்புறம் காங்கிரஸ் ஒன்று இருக்குது. அப்போ அந்த முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டு இருக்குது. சரி, விஜய் ஓட்டெல்லாம் இப்போ திமுக போச்சு, இன்றைக்கி அப்படியே இங்கே மாறும்ல. அப்போ முஸ்லீம் கிறிஸ்டின் பதிமூணு பர்சன்டில் அப்படியே ஒரு பாதி வச்சிங்கன்னா கூட அப்படியே ஃபைவ் சிக்ஸ் பர்சன்ட் மேலே மாறும் விஜய்க்கு, எஸ்பெஷலி விஜய்க்கு மைனாரிட்டி ஓட்டு. ஏன்னா ஜோசப் விஜய், அப்புறம் அந்த அவரோட இந்த விஜய் சார்ந்த ரசிகர்களா அந்த பக்கம் இவரே அந்த பக்கம் ஓட்டு போட்ட அப்படி விஜய் போன தடவை திமுக. அப்போ இங்கே மாறும். மா அதனால செங்கோட்டையினால பெனிஃபிட் இல்லை. மாறும்போது அவர் தனியாக இருந்தால் காணாம போயிடும். அவர் அதோட முடிஞ்சுது விஜய். ரொம்ப பேருக்கு இதாக இருக்கும் சொல்கிறது. இங்கே சேர்ந்தாச்சு மாறான்னா சீட்டு வாங்கினா அந்த மாதிரி போகும். இதில் என்டிஏக்குள்ளே ஓபிஎஸும் டிடிவியும் வரணும். அப்போ என்ன சொல்கிறாங்க, எடப்பாடி இருக்கக்கூடாதுன்றாங்க. ஏற்கனவே ரெட்டையில் அங்கே மேலே இருக்குது, குடி தேர்தல் ஆணையத்துக்கு குடுமையில் இருக்குன்னு.